ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம D-mart போனோம் சண்டே அன்னைக்கு. ஒரு மதியம் போல் கிளம்பியிருந்தோம். அங்கே போய் வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் D-martல. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹைலைட்டர் தான். புக்ஸ் படிக்கும்போது நம்ம இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்லாம் வந்து ஹைலைட் பண்ணி பண்ணுறதுக்காக இது வாங்கியிருந்தேன். கிளிப்பச்சை கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று. இது வந்து குழந்த வந்து வேணும்னு கேட்டான். இது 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 நம்ம நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும்ல, இதெல்லாம் ரொம்ப பழசு. ஆனால் இப்போ வந்து நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர் தான். இந்த கண்டெய்னர் வந்து டூ பீசஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ருபீஸு. கிட்ட பாருங்கள், தேர்ட்டி நைன் ருபீஸு. இதுவும் வந்து நல்ல ஒர்த்து தாங்க. நான் வாங்கி எப்படியோ இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். இது வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரெண்டு வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு, இல்லை வந்து பொரியல் போட்டு அனுப்புறதுக்கு, சூடான பொருள் போட முடியாது, நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கொடுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. D-martல மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபரில் வந்து கிடைக்குது. இது தேர்ட்டி நைன் ருபீஸு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான். இதுவும் டூ பீஸ் செட்டு தான். இதுவும் வந்து நம்ம வீ ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி, அப்புறம் இந்த பட்டாணி, கேரட்லாம் திருவிட்டு நம்ம நைட்டே ஸ்டோர் பண்ணிட்டு காலையில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு கொசு பாரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா thirty nine rupees, two piece thirty nine rupees. இது ரெண்டுமே கலர் நிறைய மல்டிபிள் கலரில் இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருக்குன்னு நான் வாங்கினேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டப்பர் வேர் தான். இதுவும் வந்து thirty nine single single piece வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ் தான். இதுவும் வந்து D-martல தான் வாங்கினது. நல்லாயிருக்கும் இது. இதுவும் வந்து நல்ல திக்கான கண்டெய்னர் தான், நல்லா இருக்குது. நாங்கள் வாங்கி அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். நான் ஓவலில் இருக்குது, ஸ்கொயரில் இருக்குது, நம்ம வந்து நீட்டாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம தோசை மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த ஓவல் ஷேப்பில் இருக்குது. எல்லா விதமான டிசைன்லேயும் இது கிடைக்கும் D-martல. இதுவும் தேர்ட்டி நைன் ருபீஸ் தான். அப்புறம் இந்த டிஷ்ஷு ரோலுங்க, இது வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ் தான் ரெண்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ப்ஸ் தான். இது வந்து நம்ம மீஷோலேயும் கிடைக்குது. நான் இப்போதைக்காக வந்து இங்கே வாங்கினேன் D-martல. ஃபோர் பீஸ் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இது. அப்புறம் இந்த கிளிப்பும் வாங்கினேன், பிளாக் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா fifty nine rupees two piece.
அடுத்து ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்தோம் பசங்களுக்காக, பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸு. இது வெயிலுக்கு காட்டன் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, கிளாத் நல்லா இருக்குது. இதுவும் அதே தான், இதுவும் அதே சேம் ரேட்டு தான், செவன்ட்டி நைன் ருபீஸு. இது வந்து காட்டன் மாதிரி தான் இருக்குது, குழந்தைங்க வெயிலில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான். வீட்டுக்கு நம்ம இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கன்னா வீட்டில் தானே இருப்பாங்க, அப்போல்லாம் வந்து தேவைப்படும். வெளியெல்லாம் விளையாடும் போது கொஞ்சம் லாங்காக இருந்தால் த்ரீ ஃபோர்த்தாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக வாங்கினோம். இது வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸு. இது சிங்கிள் பீஸு ஒன் ஃபார்ட்டி நைனு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் தான். இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ். இது D-martல தான் வாங்கினோம். கிளாத் எல் எல்லாமே இருக்குங்க, அதில் இல் இல்லாத எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தேவையான ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. ஆஃபர்லேயும் நம்ம பல்காக வாங்கினா அங்கே வாங்குறது வர்த்து தான். பல்காக வாங்கி வச்சுக்கிறவங்க அங்கே வாங்கி வச்சுக்கலாம். இதுவும் த்ரீ ஃபோர்த்து தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ் தான் இதுவும். இது டிஷர்ட்டு. என் பெரிய பையனுக்கு தான் இந்த வாட்டி வந்து D-martல அதிகமான ஷாப்பிங்கு. ஏன்னா அவருக்கு லீவ் வருது, அவர் வந்து அவங்க அத்தைங்க வீட்டுக்கெலாம் போவாங்க, அப்போ தேவைப்படுன்றதால இதெல்லாம் வாங்கியிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ் தான், செவன்ட்டி நைன் ருபீஸு. இதுவும் டிஷர்ட் தான். கலர் எல்லா கலர்லேயும் கிடைக்குங்க. நம்ம தேடி நம்ம எடுக்கணும் பொறுமையாக. அங்கே போன போனால் ரொம்ப லேட் ஆகும். ஆனால் நம்ம மதிய டைமில் போனால் நம்ம அழகாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுவும் ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். இது ஃபுல் ஃபேண்ட்டுங்க. இது ஃபுல் ஃபேண்ட்டு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ். இது செவன்ட்டி நைன் ருபீஸு. எல்லா கலர்லேயுமே இருக்குங்க. நம்ம தேடி பொறுமையாக எடுக்கணும். இது ஒரு கலரு, இதுவுமே செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கெட் வாங்கினோம். இங்கே வந்து பக்கெட்டு, பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், நம்ம நம்பி வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா One ninety nine ninety nine rupees. இது இங்கே உள்ளே எழுதியிருக்காங்க நைன்டி நைன் ருபீஸு. இது வந்து நூறுரூபா தான். சொல்லப்போனால் நைன்டி நைன்றது நூறுரூபா தான். நூறுரூபா தாராளமாக இது வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய நாங்கள் வாங்கியிருக்கோம் D-martல. இந்த இந்த எவரெடி பார்த்தீங்கன்னா டென் பீஸ் இருக்குது. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது வந்து நிப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பேட்ரி வந்து ஒன் ஃபிஃப்டீன் ருபீஸு, நூற்றி பதினஞ்சு ரூபா பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கு தான், ஒயிட் கலரில் ஊக்கு. இது பார்த்தீங்கன்னா fifty five fifty five rupees, five piece இருக்குது இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா D-martல வாங்கின முந்திரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா two hundred two hundred gram. பாதாம் இது செவன் ஃபிஃப்டி. இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அரை கிலோ பேக்கெட்டு. முக்கியமாக போனதே பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரைக்காக தான். இந்த நாட்டு சர்க்கரை மட்டும்தாங்க அங்கே கொஞ்சம் நல்லா கிடைக்குது. மற்ற இடத்துலலாம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது. நாட்டு சர்க்கரை கு நாட்டு சர்க்கரை மாதிரியே தெரில. இதில் தான் வந்து இந்த கரும்பு ஸ்மெல்லே இந்த ஃப்ளேவர் இந்த இதில் இருந்து தான் வருது. இந்த நாட்டு சர்க்கரை பேக்கெட்லேருந்து தான் வருது கரும்போட ஃப்ளேவரு. அதனாலேயே வந்து நாங்கள் இதை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு D-mart அது நாட்டு சர்க்கரைக்காகவே D-mart போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு தேவையில்லாத நிறைய பொருளை வாங்கி எப்படியும் எங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் கிட்ட ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரைக்கு மட்டும் போயிட்டு வந்து அதுதாங்க அங்கே ட்ரிக்கே. அங்கே எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்காங்க. நம்ம போனால் எதுவுமே வாங்காமல் வர முடியாது, எல்லாமே வாங்கணுன்ற மனசு கேட்கும். அதனாலே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூட்டு போக மாட்டாங்க, எப்பயாவது ஒரு டைம் தான் கூட்டு போவாங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரைக்காக போனோம். போயிட்டு இதை நாட்டு சர்க்கரை வாங்குறதுக்காக வாங்கிட்டு மூணு பேக்கெட் வாங்கினேன் நாட்டு சர்க்கரை. இது வந்து எல்லாமே வந்து ஒரு கிலோ பேக்கெட்டு, மூணு கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கினோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது ஆஃபரில் இருக்கும். ஆஃபரில் எது கிடைக்குதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் இந்த வேர்க்கடலை வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் அங்கே D-martல. அதுவும் வந்து நல்லா கிடைக்கும். அந்த லூஸ்லலாம் நிறைய பொருள் இருக்கும். நம்ம கிலோ கணக்குலலாம் வாங்கிக்கலாம். அரை கிலோலேருந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். இவ்வளோ தாங்க நாங்கள் D-martல இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்தாயிரம் எடுத்துகிட்டு போனால் கூட D-martல பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ கடலாட்டம் இருக்காங்க. கடலான ஒரு ஒரு கடைன்னே சொல்லலாம். மூணு ஃப்ளோர்லேயுமே தே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே அங்கே இருக்குது. இல்லைன்ற இதுவே வராது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க, கிளியரன்ஸ் சேலும் கொடுப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லியே கூப்பிட்டு போனாங்க, நீங்கள் போயிட்டு கண்ணை மூடிட்டு கண்ணை வந்து திறந்து என்ன வாங்குகிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். போகிறது ஒரு ஒன் ஹவர்லேயே முடிச்சுட்டு வந்துனே இருக்கணும், பில் பண்ணிட்டு வேறு எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் போயிட்டு நான் எடுக்கலைங்க எதுவுமே, எங்கள் ஹஸ்பண்ட் தான் எடுத்தாங்க இந்த பொருள் எல்லாமே. இதுவே நாலாயிரம் வந்துருச்சு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.